தென்பெண்ணை ஆறு அதிகப்படியான மணல் அள்ளுவதற்கு ஏற்றக்கூடிய ஆறு இதுதான். பண்ருட்டி பலாப்பழம்லாம் விற்கிறாங்க பாருங்க. மக்களே, என்னுடைய ஊர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க, அதை பாருங்க, தியாகதுருகம் மேலே திருக்கோவிலூர். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மலை தொடர்ச்சி ஆரம்பிக்கும். முருகர் ரைட்டில் போனால் சேலம் பஸ் ஸ்டாண்டு, லெஃப்டில் போனால் நாமக்கல் மதுரை போகிற ரோடு. நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். Good morning guys, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு தாண்டி படாளம் பார்க்கிங்கில் கொண்டு வந்து விட்டேன். எங்கே போயிட்டுருக்கேன்னா Kerala வுக்கு போயிட்டுருக்கோம். Kerala வில் வந்து பெரம்பாவூருக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு கொண்டு வந்து விடும்போது மூணு மணி, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது. ஒரு மூணு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஆனாலும் தூக்கம் வரல. சரி பரவாயில்ல, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. சரி வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். மற்ற வண்டிகளோட எனக்கு கொஞ்சம் டன்னேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி, மூணு டன்னு ஜாஸ்தி. அதனால வண்டி கொஞ்சம் திணறுது. வேற சூரியன் வந்துருச்சு. காரு ஏகப்பட்ட காரு பாஸ் ஆகுது பாருங்க. பனி வந்து கண்ணாடி வழியா ஊத்தி ஊத்துது பாருங்க. கொஞ்சம் வாஷி போட்டு விட்டுருமா.
நேராக அப்படியே விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, சேலம், அப்படியே கோயம்புத்தூர், அப்படியே பிடிச்சி போக வேண்டியதான். திண்டிவனம் ஊருக்குள்ளே போகிற ரோட்டில் அவுட்டர் போயிட்டுருக்கேன். இன்னும் விழுப்புரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. மக்களே, தென்பெண்ணை ஆறு, இந்த ஆறு எங்கள் ஊர் வழியாகவும் தான் வரும். திருக்கோயிலூர் அதிகப்படியான மணல் அள்ளுவதற்கு ஏற்றக்கூடிய ஆறு இதுதான். எவ்வளோ மண்ணை அள்ள முடியுமோ அவ்வளோ மண்ணை அள்ளியிருக்கானு இது வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சி வெள்ளம் வர அன்னைக்கு மட்டும்தான் வரும். ஒரு ஒரு நாள் ஒரு வாரம் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடும், அவ்வளோதான், காஞ்சிரும். நம்ம பண்ருட்டி பலாப்பழம்லாம் விற்கிறாங்க பாருங்க, வேறு மரத்துக்கடியில் போட்டு விற்கிறாங்க. காய்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை தாண்டி நம்ம ரைட் எடுக்க வேண்டிய இடம் வந்துருச்சு. பாருங்க, ரைட்டில் போனால் சேலம், நேராக போனால் மதுரை, திருச்சி. சேலம் இன்னும் நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது.
மக்களே, என்னுடைய ஊர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க. அதை பாருங்க, தியாகதுருகம் மேலே திருக்கோவிலூர். ரைட்டில் போகணும். ரைட்டில் போனால் ஒரு முப்பது கிலோமீட்ரு. இந்த மலைக்கு அந்த பக்கம் ரோடு போகும், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். அப்படியே அது வழியாக ஒரு முப்பது கிலோமீட்டர் போனால் திருக்கோயிலூர் வந்துடும். ஏங்க அப்பா, இந்த காற்றாலையோட ரெக்கையை பாருங்க, எவ்வளோ வண்டி லைனாக நிற்கிது பாருங்க. ரொம்ப தூரத்துக்கு நிற்கிது. அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒம்பது பத்து பதினஞ்சு வண்டிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அதனுடைய பில்லர் எல்லாம் இங்கே இருக்குது. இது தூணு, இது இறக்கை. மக்களே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மலை தொடர்ச்சி ஆரம்பிக்கும். அப்படியே இதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிட்ட போகிற வரைக்கும் ஒரு சைடில் மலையை பார்த்துக்கிட்டே போகலாம். ஆத்தூர் கிட்ட வந்தாச்சு மக்களே. முருகர், மலேசியா முருகர் சிலை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சாமி அது இருக்கு. எந்த தெளிவாக தெரியல, இப்போ தெரியும் நினைக்கிறேன் ஓரளவுக்கு. நிப்பாட்டிட்டு போய் பார்க்குற மாதிரி தான் கரெக்டாக இருந்திருக்கும். இது பாருங்க, ஒரு இயேசுநாதர் இருக்கிறாரு.
கைஸ், ஆத்தூர் தாண்டி கொஞ்சம் ஒரு பஸ் ஸ்டாப் இது, இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். டயரை தொட்டு பார்த்தா அவ்வளோ ஹீட்டில் இருக்குது. அதனால் ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு கால் மணி நேரம் நிறுத்திட்டு கொஞ்சம் காற்றடிச்சுன்னா கொஞ்சம் அந்த ஹீட்டு கொஞ்சம் கம்மியாகும், அதுக்கப்புறம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருக்கேன்.
Fifteen minutes later.
கொஞ்ச நேரம் டயரை சூடு ஆறின உடனே வண்டியை எடுத்துட்டேன். என்ன வெயில் அடிக்குது பாருங்க, சரியான வெயில் அடிக்குது. அவ்வளோ ஹீட்டு ஒரு பக்கம், அனல், வண்டிக்குள்ளே உட்காரவும் முடியல. ஆ ஸ்டார்டிங்கே எப்படி இருக்குதுன்னா போக போகணும் எப்படி இருக்குன்னே தெரியலையே. அப்படியே இந்த மலையை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ரைட்டில் போனால் சேலம் பஸ் ஸ்டாண்டு, லெஃப்டில் போனால் நாமக்கல் மதுரை போகிற ரோடு. நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். ரைட்டில் கீழே போனால் பெங்களூர் கிருஷ்ணகிரி போவோம். நம்ம வந்து இப்போது சேலம் டு கோயம்புத்தூர் ஹைவேஸில் ஏற போகிறோம். காய்ஸ், இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி ஊர் தாண்டி இருக்கேன். ஐயோ, டயரெல்லாம் அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. பா, வெளி டயரை விட உள் டயர் தான் பயங்கர ஹீட்டாக இருக்குது. சரி ஓகே காய்ஸ், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு எடுத்துட்டு டயரையும் கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.